ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ஃபஸ்ட்டு டேர்மு தாவரங்கள் வாழும் உலகம், பிளான்ட் கிங்டம். உயிரினங்களின் வாழ்க்கை முறை, அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி பயில இயற்கை அறிவியலாக உயிரியல். அப்போ உயிரியல் என்பது உயிரினங்களின் வாழ்க்கை முறை, இரண்டாவதாக அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி படித்தல். தாவரங்கள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா அதில் நம்ம தாவரங்கள் மற்றும் விலங்குகள் என்று வேறுபடுத்தப்படும் போது முதல்ல செல்லு, செல்களின் தொகுப்பு திசுக்கள், திசுக்களின் தொகுப்பு உறுப்பு, உறுப்புகளின் தொகுப்பு உறுப்பு மண்டலம், அடுத்ததாக உயிரினம். இதுதான் விலங்கு. தாவரம்னு எடுத்துட்டிங்கன்னா செல்லு, செல்லுலேருந்து திசுக்கள் உருவாகும், திசுக்கள்லேருந்து உறுப்புக்கள், அடுத்து உறுப்பு மண்டலமாக எதுவுமே கிடையாது. உறுப்பிலிருந்து நேரடியாக தாவரமாக மாற்றமடையுது. அதனால் தாவரங்களின் பாகங்களில் இலை, தண்டு, வேர், மலர்கள். இதில் வேர் மட்டும் புவி நாட்டம் உடையது, மலர்களும் தண்டும் இலையும் ஒளி நாட்டம் உடையது. எடுத்துக்காட்டாக மலர் சன்ஃப்ளவர் பார்த்துருப்பீங்க, அழகாக சூரியனுடைய திசையிலேயே அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. காலை பொழுது அந்தி பொழுது சூரியனுடைய திசையை நோக்கி இந்த மலர்கள் எல்லாம் பார்வை இருக்கும். தண்டு, இலை எடுத்துக்காட்டாக ஒரு சின்ன தாவரத்தை வளர்க்குறீங்க, அந்த தாவரத்தை வந்து வீட்டினுடைய ஜன்னல் புறத்தில் வச்சிங்க அப்படின்னா ஒளியை நோக்கி வளைந்து போகும், பார்த்துருப்பீங்க. பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள், flowering plants, non flowering plants அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதில் பூக்கும் தாவரங்கள் இரண்டு முக்கிய பாகங்களை கொண்டிருக்கிறது. ஒன்று தண்டு தொகுப்பு, இன்னொன்று வேர் தொகுப்பு. Shoot system, root system. அடுத்ததாக தாவரங்களின் வேர் தொகுப்பில் ஆணிவேர், சல்லி வேர் தொகுப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். Tap root and fibrous root, tap root and fibrous root. பெரும்பாலான மோனோகாட் மோனோகாட்டிலினிடே நம்ம ஆஞ்சியோஸ்பம் தாவரங்களின் ஆஞ்சியோஸ்பமில் மோனோகாட்டிலினிடே ஒருவித்திலை தாவரங்கள் எல்லாம் சல்லி வேரும் இருவித்திலை தாவரங்கள் எல்லாம் ஆணி வேரும் பெற்றிருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஆணிவேர் தொகுப்பு இருவித்திலை தாவரங்களில் ஆணிவேர் தொகுப்பு எடுத்துக்காட்டாக அவரை, மா, வேம்பு, இல்லை neem, mango tree, mango tree, neem, இதெல்லாமே நம்ம என்ன அப்படின்னாக்கா இதுதான் பேபேசி ஃபேமிலியை சார்ந்த சிறு செடி மாதிரி இருக்கக்கூடிய அவரைகள். அதனால் இதெல்லாம் இருவித்தலை தாவரத்திற்கு ஆணிவேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டாகவும், சல்லிவேர் தொகுப்பு ஒருவித்தலை தாவரங்களில் நெல் நெல் புல், மக்காச்சோளம் இதையெல்லாம் நாம் ஒருவித்தலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டாக. அடுத்ததாக ஆறாம் வகுப்புக்கே உரிய அந்த வேரியினுடைய பணிகள். யூஸ்வலாக நம்ம ரூட் சிஸ்டம், சூட் சிஸ்டம் அப்படின்னு படித்தோமா, வேர் தொகுப்பு. அப்போ வேரினுடைய பணிகள் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி என்ன சொல்லுவோம், வேறு தான் தாவரத்தை பூமியில் நிலைநிறுத்து. அப்போ ஃபிக்ஸிங் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிக்ஸிங் என்ற ஒரு ஃபங்க்ஷனை வேர்கள் செய்யுது. இரண்டு, மண்ணை இறுக பற்றி கொள்ள உதவுகிறது. அதனால் பூமியில் தாவரத்தை நிலைநிறுத்த வேர் பயன்படுகிறது. இரண்டு, மண்ணில் உள்ள நீரையும் ஹெச் டூ ஓ மண்ணில் இருக்கக்கூடிய கனிம சத்துக்களையும் இன்ஆர்கானிக் காம்போனன்ட்ஸ் உறிஞ்சி தாவரத்தின் பிற பாகங்களுக்கு அனுப்புகின்றன. அப்போ தாவரத்தில் வேர் பகுதியானது மண்ணில் இருக்கக்கூடிய நீரையும் கனிம பொருட்களையும் உறிஞ்சி தாவர உடற்செயலியல் நிகழ்வுக்கு அனுப்புகின்றன. மண்ணில் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் ஒளிச்சேர்க்கையில் நேரடியாக தொடர்பு கொண்டு உணவுப் பொருளை தயாரிக்கிறது. மினரல்ஸு தாவரத்தினுடைய வளர்ச்சிக்கான நுண்ணூட்டச்சத்துக்களிலிருந்து பெருவூட்டச்சத்துக்கள் வரை மண்ணிலிருந்து உறிந்து கொள்கிறது. அதனால் வேர் எவ்வளோ முக்கியம் பாருங்கள். சில சமயங்களில் சில தாவரங்களில் வேரழுகல் நோய் வந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த தாவரம் இறந்துடும். அப்போ வேர் பாதிக்கப்பட்டதுனாக்கா தாவரமே இறந்து போவதற்கு வாய்ப்பு. அந்த உறுப்பு தானே பாதிக்கப்பட்டது, மற்ற உறுப்புலாம் வாழலாமே அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கடுத்து சில தாவரங்கள் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமிக்கும். அதனால் இது சேமிப்பு பணியும் மேற்கொள்கிறது. அப்போ ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள் என்பது தாவரங்களை நிலைநிறுத்துகிறது. இல்லை, பிளான்ட் ஃபிக்சேஷனுக்கு காரணம் ரூட்டு தான் அப்படின்னும். இந்த ரூட்டை பொறுத்தளவு நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சிக்குவாங்க. அதனால் அப்சார்ப்ஷனு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ், ஃபுட் ஸ்டோரேஜ், உணவை சேமிக்கிறது. எடுத்துக்காட்டாக கேரட் அண்டு பீட்ரூட். அதனால் இந்த இடத்துல அவங்க வினா கேட்கலாம். அடுத்ததாக இரண்டு, இப்போ சூட் சிஸ்டத்துக்கு வரோம். இரண்டு கணுக்களுக்கு இடையே உள்ள தூரம் கணுவிடை பகுதி. அப்போ இரண்டு கணுனா என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதுதான் பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா இங்கே பிரான்ச்சஸ் இருக்குது, இங்கேயும் பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த பிரான்ச்சஸ் இருக்கிற இடத்துலையும் இந்த பிரான்ச்சஸ் இருக்கிற இடத்துலையும் என்ன இருக்குது, நோடு இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த கணு இருக்குனாக்கா அந்த கணுக்கு இடையில கணுவிடை பகுதி என்று அழைக்கிறோம்.
அடுத்ததாக தண்டின் நுனியில் மொட்டு காணப்படும், அதுக்கு பேர் நுனி மொட்டு. அப்போ நுனி மொட்டு தான் தாவரத்தினுடைய வளர்ச்சியை மென்மேலும் எடுத்துகிட்டே போகுது. அதுக்கு காரணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்மோனான ஜிப்ரலின். அடுத்து தண்டின் இலையின் கோணத்தில் தோன்றும் மொட்டை கோண மொட்டு என்றும். இப்போ நம்ம தண்டினுடைய பணி என்ன? ஏற்கனவே வந்து வேரினுடைய பணிகள்னு பார்த்தோம். இப்போ ஸ்டெம்முடைய ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டெம். தண்டானது கிளைகள் என்றும் இலைகள் என்றும் மலர்கள் என்றும் கனிகள் என்றும் branches, leaves, flowers and fruits ஆகியவற்றை தாங்குகின்றன, சப்போர்ட்டிங். நெக்ஸ்ட்டு, வேரினால் உறிஞ்சப்பட்ட நீரானது தனிமங்கள் தண்டின் வழியாக தாவரின் மற்ற பாகங்களுக்கு. அப்போ இது ஒரு ரூட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரூட்டு அப்சார்ப்ஷன் பண்ண நியூட்ரிஷன் வாட்ரு எதன் வழியாக இது ட்ரேவல் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டெம்மின் வழியாக. சில தாவரங்கள் எப்படி வேர் வந்து உணவை சேமித்ததோ அதே மாதிரி தண்டும் உணவை சேமிக்கின்றன. அதில் மிக முக்கிய எடுத்துக்காட்டாக கரும்பு, சுகர் கேன். சுகர் கேன் என்பது தண்டு. இல்லை, தண்டில் தான் அதிக அளவு ஸ்டார்ச்சியை, அந்த ஸ்டார்ச்சில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஸ்பெசிஃபிக்காக சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை சர்க்கரையை சேமித்து வைத்திருக்கிறது. இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவானது மீண்டும் தண்டின் வழியாக மற்ற பாகங்களுக்கு. அப்போ இலையெல்லாம் ஒளிச்சேர்க்கையின் போது உணவுப் பொருட்களை தயாரிக்கிறது. அந்த உணவுப் பொருள் தண்டின் வழியாக வேர்களுக்கு வரை போகும். வேரெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா மண்ணில் இருக்கக்கூடிய நீரையும் க கனிம பொருட்களையும் உறிஞ்சி தண்டின் வழியாக வேர்கள் வரை போகிறது. அப்போ நமக்கு இப்போ ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் வந்துட்டு இருக்கோம். என்னென்னா, வேர் செய்யக்கூடிய பணி, அதுக்கடுத்து இலை செய்யக்கூடிய பணி, இது எதன் வழியாக தான் கண்டக்ட் ஆகணும் அப்படின்னா அது தண்டின் வழியாகத்தான் சென்றாக வேண்டும். அப்போ தண்டு மிகச்சிறந்த ஒரு பணியாக மேற்கொள்ளுது. அடுத்து தண்டு அல்லது கிளைகளுடன் இணைக்கப்பட்ட இலையின் பகுதியை இலையடி பகுதி என்றும், இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் இருக்கும், இதுக்கு பேர் இலையடி செதில்கள். சில சமயங்களில் தண்டின் பக்கவாட்டில் தண்டின் பக்கவாட்டில் இந்த வளரிகள் காணப்படும், இரண்டு வளரிகள் காணப்படுது. அதற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இலையடி செதில்கள்.
இலையின் அடிப்பகுதியில் காணப்படக்கூடிய நுண்ணிய துகள்களை நாம் இலை துளைகள் என்று அழைக்கிறோம். சில சமயங்களில் இதை பயாலஜிக்கல் டேர்மில் ஸ்டொமேட்டா ஸ்டொமேட்டா அப்படின்னு ஆங்கில சொல்ல நம்ம பயன்படுத்துகிறோம். தமிழில் வந்து இலை துளைகள். இதன் வழியாகத்தான் டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நீராவி போக்கு, நீராவி போக்கு. அப்போ நீராவி போக்கானது எதன் வழியாக நடக்குது அப்படின்னா இலை துளைகளின் வழியாக நடக்கின்றன. இந்த புரிதலோடு பெரும்பாலும் இந்த வறள் நில தாவரங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கெல்லாம் என்ன ஆகுனாக்கா இலையே முற்களாக மாறி இருக்கும். ஏன் அப்படின்னா டு ப்ரிவென்ஷன் ஆஃப் டிரான்ஸ்பிரேஷன், இந்த நீராவி போக்கை இல்லாமல் தடுக்கிறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே மண்ணில் வந்து நீர் வந்து குறைவாக இருக்கிறது, அதுவும் ரொம்ப ஆழமாக இருக்கிறது. வேர்கள் நீண்டு சென்று ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை எடுத்ததற்கு அது தாவரத்துக்கு போதுமாக வச்சுக்கணும். இதை போய் நீராவி போக்காக வெளியே அனுப்பிச்சிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அடுத்து தாவரம் வாழ்வதற்கு இயலாமல் இறந்து போகும். தகவமைப்பு பெற்ற தாவரங்கள் ஒபன்ஷியா, சப்பாத்தி கல்லி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வறள்நிலை தாவரமாக நாம் படிச்சிருப்போம். அதனால் ஆசிரியர்களே, இலையின் அடிப்பகுதியில் காணப்படக்கூடிய நுண்ணிய துளைகளுக்கு பேர் இலை துளை, ஸ்டொமேட்டா என்று அழைக்கிறோம். அடுத்ததாக வாழிடங்களின் வகையில் நீர் வாழிடம், நில வாழிடம்னு நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இல்லை, aquatic terrestrial, aquatic medium, terrestrial medium, நீர் வாழிடம், நில வாழிடம். Aquatic habitat, terrestrial habitat, aquatic habitat, terrestrial habitat. நீர் வாழிடத்தில் மீண்டும் நாம் புரிந்து கொள்வதற்காக நன்னீர் வாழிடம், கடல் நீர் வாழிடம். Fresh water fresh water, marine water. Marine water சில சமயங்களில் சால்ட் வாட்டர் அப்படின்னு கூட சொல்லுவோம். மெரைன் வாட்டர் சால்ட்டு கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நன்னீரில் சால்ட்டு கண்டென்ட்டு குறைவாக இருக்கும். அப்போ நன்னீர் வாழிடம், கடல் நீர் வாழிடம். நன்னீரில் காணப்படக்கூடிய தாமரையாக ஆகாய தாமரை, அல்லி தாம தாமரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே தகவமைப்பு பெற்ற நன்னீரில் காணப்படக்கூடிய தாவரங்கள். நீர் தாவரங்கள் பார்த்திங்கன்னா வேர்கள் வந்து வளர்ச்சி குன்றி காணப்படும். அதனால் அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரைசாய்ட்ஸ்.
ரைசாய்ட்ஸ், ரூட்டுன்றதை விட ரைசாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா வேரில் வேர் மூடிகள் காணப்படும், ரூட் கேப். இதனால் இந்த பிளான்ட் வந்து ஃப்ளோட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பூமியின் மேற்பரப்பானது கிட்டத்தட்ட எழுபத்தி ஓரு சதவீதம் கடல் நீரினால் சூழப்பட்டிருக்கிறது. ரிமைனிங் வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் மட்டும்தான் நிலப்பரப்பு. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில், பூமியில் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் நாற்பது சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது என்றும், கடல் நீர் வாழிடத்திற்கு எடுத்துக்காட்டாக கடல் பாசிகள், கடல் புற்கள். நில வாழிடங்களின் வகையில் மூன்று வகைகள் நாம் வகைப்படுத்துகிறோம். ஒன்று, நில வாழிடத்தில் டெரஸ்டீரியல் ஹேபிட்டோட், காடுகள் ஒரு வாழிடமாகவும், ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டம், புல்வெளி ஒரு வாழிடமாகவும் கிராஸ்லேண்ட், அடுத்து டெசர்ட் பாலைவன வாழிடமாகவும் நாம் பார்க்கிறோம். மனிதனால் உருவாக்கப்பட்ட நில வாழிடம் அப்படின்னா பண்ணைகள், இல்லை மாடுகள், ஆடுகள், கோழிகளை பண்ணைகளாக வைத்து வளர்ப்பாங்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் முட்டைக்கு பேர் போனது, கறிக்கோழிக்கு பேர் போனது நாமக்கல். நகரங்கள், மாநகரங்கள். நில வாழிடத்திற்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட நில வாழிடத்திற்கு எடுத்துக்காட்டு ரப்பர். நாம் வந்து சில சமயங்களில் மோனோ கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம். மோனோ கல்ச்சர் நமக்கு டிம்பரிங்க்கு தேவைப்படக்கூடிய கட்டுமான பொருளுக்கு, வீட்டு கட்டுமான பொருட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மர வகைகள், அதில் தேக்கு, வேம்பு இதெல்லாம் வளர்க்கப்படுறோம் பார்த்திங்களா, இது நில வாழிடத்திற்கு எடுத்துக்காட்டாகும். பாலைவனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஆண்டுக்கு சராசரியாக இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கும் குறைவாக மழை இருக்கும் அப்படின்றாங்க சார். ஆண்டுக்கு இருபது சதவீதத்துக்கும் குறைவாக. பொதுவாக நம்ம பசுமை மாறா காடுகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அங்கே ஆண்டுக்கு பொறுத்தளவு இருபதுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர் சார், இரநூறு சென்டிமீட்டர் ஆனுவல் ரெயின்ஃபால். ஆண்டின் ஒரு ஆண்டு முழுக்க மழை பெறக்கூடிய அளவு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா இருபதுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர். இங்கே பாலைவனத்தை பாருங்களேன், வெறும் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அல்லது அதற்கு குறைவு தான் சார். பூமியில் இருபது சதவீதம் பாலைவனமாக இருக்கிறது.
எதில் எடுத்துக்காட்டாக நம்ம இருபத்தி ஒன்பது சதவீதம்னு சொன்னோமா நிலப்பரப்பு, அந்த இருபத்தி ஒன்பது சதவிகிதத்தில் அதை நம்ம நூறாக கன்வர்ஷன் பண்ணோம்னா அதில் இருபது சதவிகிதம். நம்ம நினைக்கிற மாதிரி இருபத்தி ஒன்பதில் இருபது சதவீதம் இல்லை, இருபத்தி ஒன்பதை நூறு சதவீதமாக மாற்றணும். மாற்றி அந்த நூற்றில் இருபது சதவீதம் பாலைவனம். பாலைவன தாவரத்திற்கு எடுத்துக்காட்டாக சப்பாத்தி கள்ளி, அக்கேவ், சோற்றுக்கற்றாழை, ஃப்ரையோபில்லம். கட்டி போட்டால் குட்டி போடும் தாவரம் எது அப்படின்னா எல்லோருக்கும் தெரியும், ஃப்ரையோபில்லம். ஃப்ரையோபில்லம் தான் கட்டி போட்டால் குட்டி போடக்கூடிய தாவரம். அடுத்து பாலின வாழிடங்களின் வகையாக வெப்ப வறட்சி பாலைவனம் இருக்குது. அதை இது என்னன்னு சொல்கிறாங்கனாக்கா ஹாட் டெசர்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சார் கேட்கல.
Hot desert.